ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி. கண்ணனை கன்றின் பின் போக்கியதை எண்ணி வருந்துதல். போன பதிகத்தில் நாம் பார்த்தோம், என்னாச்சு, உனக்கஞ்சுவன் நம்மம் தரவே அப்படின்னு அந்த பாசுரம்லாம் முடிஞ்சுது. அந்த பாசுரத்துலேருந்து நாம் புரிஞ்சின்றது என்னன்னா, கண்ணனுடைய குழந்தைத்தனம் போய்விட்டது, இப்போ பெரியவன் ஆயிட்டான் ஆயிட்டா. இந்த பாசுரத்தில் என்னாச்சு, பெரியவனானாலும் அவன் ஊரில் இருக்கிறவாட்டெல்லாம் போய் தீம்புகள் செய்து ஒரே கம்ப்ளைண்ட்டாக வருது, ஒரே புகார்கள். இவனால் தாக்கு பிடிக்க முடியல யசோதையினால். இந்த புகார்களை, இந்த கண்ணனுக்கு வர கெட்ட பெயர்களை தவிர்க்கிறதுக்கோசரம் கண்ணனை காட்டுக்கு அனுப்புகிறாள். ஆனால் அதை அனுப்பிச்சுட்டு வருத்தப்படுகிறாள். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி இந்த ஊரில் அவன் ஊரில் தீமைகள் செய்து திரியும்படிகளை சொல்லி, அவன் ஊரில் எப்படிலாம் தீம்புகள் செய்தான், அதனால் காட்டுக்கு அனுப்பிச்சேன், இருந்தாலும் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே, கன்றின் பின் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கும் இந்த பதிகம். பாசுரங்கள்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஐடியா இதே தான். இந்த மாதிரிலாம் ஊர்லேருந்து தீம்புகள் செய்யாமல் இருக்கிறதுக்காக நான் காட்டுக்கு அனுப்பினேன், அடேடே என்ன கஷ்டப்படுறானோ பையன் அப்படிங்கிற மாதிரி யசோதை நினைக்கிறாள். நம்ம புரிஞ்சுக்கலாம். முதல் பாசுரத்தை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அஞ்சன வண்ணனை ஆயர் குலக் கொழுந்தினை மஞ்சனமாட்டி மனைகள் தோறும் திரியாமே, கஞ்சனை காய்ந்த கடலடி நோவ கன்றின்பின் என் செய்ய பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. அஞ்சன வண்ணனை ஆயர்குலக் கொழுந்தினை மஞ்சனமாட்டி மனைகள் தோறும் திரியாமே, கஞ்சனை காய்ந்த கடலடி நோவ கன்றின்பின் என் செயப்பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. அஞ்சன வண்ணனை அர்த்தமானது உங்களுக்கு, மை போன்ற நிறத்தை உடையவன். ஆயர் கோல கொழுந்தினை, ஆயர் குல கொழுந்தினை, இல்லை ஆயர் கோல கொழுந்தினை, இடைக்குலத்தின் பூண்டவன், இடைக்குலம் பூண்டவன், ஆயர் கோலம் இடையர்குல கோலம் பூண்டிருக்கான் கொழுந்தினை, அவ்விடையவர்களுக்கு தலைவனாய். இந்த பாசுரத்தில் இந்த பதிவில் ஆயர் குல கொழுந்தினைன்னு இருக்குது.
பெரியாழ்வார் ஆயர் கோல கொழுந்தினைன்னு எழுதியிருக்கார். கோலம்னு என்ன? இந்த மாதிரி இடையர் வேஷம் பூண்டுள்ள இந்த பெருமான் அப்படின்னு அர்த்தம். கொழுந்தினை பிள்ளையை, எனக்கு பிள்ளையான கண்ணனை, மேலே இருக்க பிள்ளையின் கடைசி வரியில் இருக்கா அஞ்சன வண்ணனை ஆயர் கோல கொழுந்தினை பிள்ளையை, என்னுடைய பிள்ளையை ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு மலைகள் மனைகள் தோறும் திரியாமே, மனைகள் தோறும் திரியாமனே ஒவ்வொரு வீட்டுக்கு போய் வம்பு பண்ணாமல் இருக்கிறது. தன் வீட்டை போலவே அயல் வீடுகள் போலும் அயல் வீடுகளில் திரியாமை, இஷ்டப்படி திரியாமல் செய்து மஞ்சன மாட்டி காலையில் அவனுக்கு நன்கு நீராட்டி கஞ்சனை காய்ந்த கடல் அடிநோவ, கஞ்சனை சீறி உதைத்த வீரக்கழல்களை அணிந்துள்ள திருவடிகள் நோவ வருந்தும்படியாக கஞ்சனை காய்ந்த கடல் அடி நோவ, முழுசாக அர்த்தம் சொல்லிட்டேன். கஞ்சனை சீறி உதைத்த கடல் வீரக்கடல்கள் அணிந்த அடிகள் நோவும்படியாக கன்றின் பின், கன்றுகளின் பின்னே போ என்று நான் சொல்கிறேன். கன்றுகளின் பின் போ என்று என் செய்ய பிள்ளையை போ, என் செய்ய என்னத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கோசரம் என் குழந்தை பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே, ஐயோ பாவம் மகா பாவம் செய்து விட்டேன். புரியுறதா உங்களுக்கு? அர்த்தம் பண்ணிக்கிற போது அஞ்சன வண்டனை ஆயர் கோல கொழுந்தினை பிள்ளையை மனைகள் தோறும் திரியாமே, வேற என்ற பர்பஸே என்ன, மற்ற வீட்டுக்கெல்லாம் திரியாமல் இருக்கணுங்கிறதுக்கோசரம் மஞ்சனமாட்டி அவனுக்கு குளிப்பாட்டி முன்ன நான் என்ன பண்ணேன், கஞ்சனை காய்ந்த கடலடி நோவ, கஞ்சனை உதைத்த கால் வலிக்கும்படியாக கன்றின் பின் என் செய்ய போக்கினேன் எல்லே பாவமே, கன்றுகள் பின்னாடி போ என்று அனுப்பி வைத்தேன். என் செய்ய என்ன செய்வதற்காக, என்னத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கோசரம் அப்படின்னு அர்த்தம். என் செய்ய என்னத்துக்காக நான் அனுப்பிச்சி வச்சேன் அப்படின்னு வருத்தப்படுறேன், எதற்காக போக விட்டேன் அப்படின்னு எல்லே பாவமே தனக்குத்தானே சொல்லிக்கொள்கிறார். ஐயோ பாவம். பாசனம் புரியுதுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? அஞ்சன வண்ணனை ஆயர்குலக் கொழுந்தினை மஞ்சனமாட்டி மலைகள் தோறும் திரியாமே கஞ்சனை காய்ந்த கழலடி நோவ கன்றின் பின் என் செய்ய பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.